அனைவருக்கும் வணக்கங்க. இப்போ பாருங்கள், என் மாடி தோட்டத்தில் ஒரு 2 ரோஸ் ரொம்ப நல்லா அழகாக பூத்துட்ருக்காங்க. அதை வந்து இன்றைக்கி நான் வந்து உங்களுக்கு காட்டுறேங்க. இந்த ரோஸ் வந்து பார்த்திங்கன்னா ஓர் இதழ் தாங்க. இது அடுக்காக வராதுங்க, ஒரே ஒரு இதழாக, ஆனால் கொத்து கொத்தாக பூக்குங்க. கொடி மாதிரியும் ஏறுங்க அது மேலே. இது பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். பாருங்கள், எவ்வளோ துளிர் வந்து எவ்வளோ அழகாக வந்துட்டுருக்காங்கன்னு பாருங்கள். பக்கத்துலேயே இப்போ தான் ரெட்டு வருது. இந்த ரோஸை பாருங்கள், இது ஒவ்வொரு கிளையிலையும் வந்து மொக்கு வச்சு பூ வைக்குதுங்க. இது நல்லா கொஞ்சம் வாசனையாக கூட இருக்குங்க. ரொம்ப அழகாக பூத்துருக்காங்கங்க. பார்க்கறதுக்கே ரொம்ப அழகாக இருக்குங்க. ஒரு சின்ன செடியில் இத்தனை ரோசஸ் வந்திருக்கு பாருங்கள். இப்போ மழை பெஞ்சதுக்கு அதுவும் ரொம்ப அழகாக பூத்துட்ருக்காங்க. வாசனையுள்ள ரோஸுன்னு சொல்லலாம். இப்படி மாடி தோட்டத்தில் வந்து நிறைய ரோஸ் வந்து எங்களுக்கு வந்து பூ எடுக்குங்க. அதுக்கு இன்னும் ஒரு மாதம் இருக்குங்க.